தோல்வியை அக்செப்ட் பண்ணவே கூடாது. மனதுல தாங்க நம்பிக்கை வேணும். செல்வம், செல்வாக்கு, அந்தஸ்து, மரியாதை, இப்படி மீனராசிக்கு. அப்போ அறிவும் திறமையும் இருநூறு முந்நூறு பர்சன்டேஜ் நல்லா பேசும். பியூட்டிஃபுல் குருமங்கள யோகம். உங்க அறிவு, மனசு, உடம்பு, திறமையும் ஜெயிக்குன்னு எடுத்துறோம். மிகப்பெரிய தொழில் அறிவு, தொழில் வெற்றி. ஸோ அதுல இருந்து எப்படி மீண்டு வந்தோம்னா இந்த பஞ்சாங்கம் பார்க்கறது. வெற்றி அடையணும்னா இந்த வெற்றியோட உங்களோட இருப்பேன். மரணத்தின் முன்னால கூட நம்ம ஜெயிக்கலாம். மீனராசி the great பூமின்னு நம்ம சொல்லலாம். வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Radhan Pandit, சிங்கப்பூர்ல இருந்து. நம்மள இந்த வீடியோ மீனராசிக்கு இந்த டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எப்படி இருக்குங்க வீடியோ. நான் மீனராசி எவ்வளவு பிளான் பண்ண வந்துறீங்களா? ரெகுலராகவே நான் பஞ்சாங்கம் பார்க்கறது ஈவன் எவ்ரி டே. ஏன்னா ஒரு டிஃபெண்டிங் இருக்கேன். பத்தொன்பது வருடமாக போராட்டம். ரெண்டாயிரத்தி ஆறாவது வருஷம் மே மாதம் ஏடிஎம்கே தோத்துருது. தோத்துருந்து நான் போராடிட்டு இருக்கேன். அடுத்த மாசமே எனக்கு வந்து ரைட் ஹேண்ட் மாதிரி ஒருத்தர் இருந்தான் ஈரோட்லேருந்து. அவன் ஒரு செருப்பு கடை வச்சிருந்தான் ஈரோட்டில். அவனுடைய குழந்தை படிப்பு, தீபாவளி பொங்கல் பணம், மாதம் மாதம் செலவுக்கு இத்தனையும் வாழ்க்கை விருத்தி அத்தனையும் நான் பண்ணேன். அவன் ஜூன் மாதம் வந்து நின்னா எனக்கு ஆகாத ஒருத்தரை கூட்டிகிட்டு வந்துட்டேன் வீட்டில். அதிலிருந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு செப்டம்பர் வரைக்கும் கண்டினியூஸாக யுத்தம். நான் அந்த பஞ்சாங்கம் பார்த்து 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 பார்த்தே நான் வந்து மேலே வந்தேன். ஒரு டிஎம்கேல இருக்கிற ஒரு எம்பி கூட இருக்கக்கூடிய ஒரு ரைட் ஹேண்டாக இருக்கிற ஒரு ஆள், அவன் வந்து எனக்கு ஒரு இன்கம் டேக்ஸ் ரைடு நடத்துறான், பிளான் பண்ணுறான். அதுக்கு ராவணன் எல்லாம் பயன்படுத்திக்கிறான், சசிகலாவுடைய நெஃப்யூ. ஸோ ஒரு மாஸ் ஹிட் வந்து எனக்கு நடக்குது. அந்த டைம்ல இருந்து சுக்கிர திசையில இருக்கேன், நல்ல டைம் சொல்ல முடியாது. ஸோ நான் இந்த பஞ்சாங்கம் பார்க்கறது, பிரசன்ன லக்னம் போட்டு பார்த்துக்கிறது, அப்படியே என் என் கையில் ஒரு மொபைல், மொபைல் ஒரு சாஃப்ட்வேர், அந்த சாஃப்ட்வேர்ல என்னால் பிரசன்ன லக்னம் போட முடியும். ஸோ டெல்லி போய் ரெண்டாயிரத்தி ஆறாவது வருஷம் நான் டெல்லி போனது வந்து பியூட்டிஃபுல்லாக பிளான் பண்ணுறேன். பதினாறரை கோடி ரூபாய் இன்கம் டேக்ஸ் ஃபைன் ஒரு ஜோசிகாரனுக்கு இவங்க போட வைக்கிறாங்க. ஸோ அதுலேருந்து எப்படி மீண்டு வந்தேன்னா இந்த பஞ்சாங்கம் பார்க்கறது, ஜாதகத்தை பார்த்துக்கிறது, இதுலேயே மீண்டு வந்து நீ நான் ஜெயிச்சிட்டேன் பியூட்டிஃபுல்லாக. இன்னைக்கு நம்ம விஜய் சார் மாதிரி ஒருத்தர் ஜெயிக்கணும்னு அவருக்காக நம்ம ப்ரே பண்ணிட்டு வாழ்க்கையை நம்ம எடுத்துருப்போம். ஜெயிக்கிற வரைக்கும் ஹேங்கிங்லேயே இருக்கணும். தோ நம்ம தோல்வியை அக்செப்ட் பண்ணவே கூடாது. ஸோ மீனராசி அருமையான மாதம் டிசம்பர் மாதம். நான் கோச்சாரம் சொல்றது பியூட்டிஃபுல்லாக சொல்லுவேன். ராசினா உடம்பு மனசு, ஒன்பதாம் வீடுனா டிஎன்ஏ, அப்பா வழியில வரக்கூடிய குணாதிசயங்கள், நம்ம குணம், பர்ஃபார்மன்ஸ், இதெல்லாம். இந்த உடம்பு மனசும் நம்ம பர்ஃபார்மன்ஸும் சேர்ந்து பணம் சம்பாதிக்குதா, ஜெயிக்கிறோமா அப்படின்னு அது ஐந்தாம் வீடு. இந்த ராசியாவது குரு வந்து பியூட்டிஃபுல்லாக இருக்கிறான். நம்மளுக்கு நாலாம் வீட்டில் வக்கரமா, வக்கரமா இல்லைன்னா தப்பு, செவ்வாய் பார்வை இல்லைன்னா தப்பு. இப்போ செவ்வாய் வந்து ஏழு டிசம்பர் வரைக்கும் ஒன்பதாம் வீட்டில் ஆட்சி உங்களுக்கு வந்து இவரை பார்க்குறான், யார? குரு பார்க்குறான். அது குருமங்கள யோகம். இப்போ ஏழாம் தேதி நைட்டு செவ்வாய் பயிற்சி குரு பார்க்குறான், குருமங்கள யோகம். அப்போ என்ன அர்த்தம்? இது பியூட்டிஃபுல் குருமங்கள யோகம் ஃப்ரம் டே ஒன் டிசம்பர்ல இருந்து எடுத்துக்கலாம். அப்போ என்டையர் மாசம் உங்க அறிவு, மனசு, உடம்பு, திறமையும் ஜெயிக்குன்னு எடுத்துறோம். அடுத்து ஒன்பது குருவன் செவ்வாய் வந்து தொழில் ஸ்தானம் மிகப்பெரிய தொழில் அறிவு, தொழில் வெற்றி, அரசாங்க அறிவு, அரசியல் வெற்றிங்கிற மாதிரி அது உங்களுக்கு போயிருது. அடுத்த பாயிண்ட் ஐந்து குறி சந்திரன் வந்து அடிக்கடி இடம் வர்றாலையும் சந்திரமங்கல யோகம் தருவான், மகாலட்சுமி யோகம் தருவான், உங்களுக்கு வந்து குருச்சந்திர யோகம் தருவான். அது ஒரு பியூட்டி. அப்ப என்ன அர்த்தம்?
இந்த டிசம்பர் மாதம் எக்ஸ்ட்ராடினரியாக போகுது. அது மட்டும் இல்லாமல் ஜென்மச்சனி என்ன பண்ணுவா, ராகு பன்னெண்டாம் வீட்டில் என்ன பண்ணுவா, எல்லாத்தையும் வச்சு பண்ண பலன் ஆரம்பிச்சிடுறேன். அப்போ உங்களுடைய உடம்பு ஒரு ninety percentage to hundred and fifty percentage வரைக்கும் நீங்கள் ஃபிட்னஸ் கொண்டு போகலாம். ஃபிட்னஸ்லாம் ரொம்ப ஈஸி நம்மளே. பத்து மணி நேரத்துக்கு ஒரு முறை சாப்பிடுங்க. எப்பொழுதுமே டென் ஹவர்ஸ் ஒன்ஸ் சாப்பிடுங்க. குறுக்கு எதுவும் சாப்பிடாதீங்க. தண்ணி குடிங்க, ஃப்ரூட்ஸ் சாப்பிடுங்க, வெஜிடபிள் சாப்பிடுங்க, சர்க்கரை நிறுத்திருங்க, கோதுமை நிறுத்திருங்க, மைதா மாவு நிறுத்திருங்க. நீங்கள் ஜெயிச்சாச்சு. நீங்கள் நூறு வருஷம் வாழ்ந்தாச்சு. நூறு வருஷம் வாழ்றதுக்கு என்ன பண்ணணும்? மைதா மாவு சேர்த்திக்காதீங்க, பாலை நிறுத்துங்க, சர்க்கரை நிறுத்துங்க, டென் ஹவர்ஸ் ஒன்ஸ் சாப்பிடுங்க, அவ்வளோதான், ஜெயிச்சாச்சு. நொறுக்கு தீனி நிறுத்துருங்க, ஆயில் ஃப்ரை எதையும் சாப்பிடாது, அவ்வளோதான். உடம்பு வந்து ஒரு ninety percentage hundred fifty percentage வச்சுக்கலாம். மனது நட்சத்திராதிபதி நம்மளுக்கு சனின்னு பார்க்குறோம்னா உத்திரட்டாதி ராசியில் சனி, இதே ரேவதி ஒன்பது பத்தில் புதன், புரட்டா நட்சத்திரம் நட்சத்திர குரு வந்து உங்களுக்கு நாலாம் வீட்டில் எக்ஸ்ட்ராடினரியான மனது. காரணம் என்னன்னா சனி வந்து பூரட்டா நட்சத்திரம் நான்காவது பாசாரத்தில் இருக்கார். அப்போ குரு சாரம். அப்போ உங்களுக்கு சாரம் கொடுத்த எல்லாருமே நல்லா இருக்கா மீனராசிக்கு. அப்போ அறிவும் திறமையும் இரநூறு முந்நூறு பர்சன்டேஜ் நல்லா பேசும். நிம்மதியா இருங்க, என்னைக்குமே நிம்மதியா. அதே மாதிரி தெளிவா இருங்க, எப்பொழுதுமே தெளிவா இருங்க. அதே மாதிரி அமைதியா இருங்க, தேங்க்ஃபுல்லாக இருங்க. கணவன் மனைவி வாழ்க்கைக்கு தேங்க்ஃபுல்லாக இருங்க, அப்பா அம்மாவுக்கு தேங்க்ஃபுல்லாக இருங்க, பார்ட்னருக்கு தேங்க்ஃபுல்லாக இருங்க, எதிரிகளுக்கு தேங்க்ஃபுல்லாக இருங்க. பாருங்க, என்னுடைய எதிரிகள் தான் இந்த ஸ்டேட்டஸ் எனக்கு கொடுத்தாங்க. என்னை ஈரோட்லேருந்து துரத்தாமல் இருந்திருந்தா நான் ஈரோட்லேயே அஸ்ட்ராலஜர், என்னை சென்னையிலேருந்து துரத்தாமல் இருந்தா நான் சென்னையிலே அஸ்ட்ராலஜர். இப்போ நான் டெல்லி வந்தேன், டெல்லியில் பிரைம் மினிஸ்டர் வீட்டுக்கு ரெகுலராக போயிட்டு இருக்கேன். ஸோ பிரைம் மினிஸ்டர் ஆஃபீஸர்ஸுக்கு, நம்பர் ஆஃப் கேபினட் செக்ரட்டரிஸ்க்கு, சுப்ரீம் கோர்ட்டில் இருக்கிற ஜட்ஜஸ்க்கு எனக்கு தெரியும். அப்போ யோசிச்சு ஒரு இவ்வளோ கான்டாக்ட்ஸ் கிடைக்குது. இந்த கான்டாக்ட்ஸோட சேர்த்து நம்ம யூடியூப்ல ஃபேமஸ் ஆகிறோம். த்ரூ the world ஒரு ஏழாயிரம் கிளைண்ட்ஸ் கிடைக்கிறாங்க. நான் சிங்கப்பூர் மாறுறேன், இப்போ சான் பிரான்சிஸ்கோ போகிறேன். ஸோ ஒரு பியூட்டிஃபுல் லைஃப் எப்படி கிடைக்குது? எதிரினால தான் கிடைச்சது. We must thankful our rivalries, competitors. ஆனால் அவங்களே நினைச்சிட்டு இருக்கக்கூடாது. நீங்கள் அவங்களே நினைச்சிட்டு உங்க சக்தியெல்லாம் அவங்களுக்கு போயிடும். இப்போ விஜய் சார் இருக்காரு, அவர் ஃபேன்ஸையே நினைச்சிட்டு இருக்கிறாரு. அப்போ ஃபேனுக்கு அவருடைய சக்தி போகுது. அவருடைய ஃபேன்ஸ் எல்லாம் அவரே நினைச்சிட்டு இருக்கிறாங்க. அப்போ ஃபேன்ஸ் கோடானு கோடி ஃபேன்ஸ் இவர் நினைக்கிறாங்க. ஒரு ரொம்ப ஆழமான ஃபேன் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாலஞ்சு கோடி பேர் இருப்பாங்க விஜய் சார். அந்த நாலு கோடி பேர் ஓட்டு போட்டால் கூட ஆச்சரியமா இருக்கு. ஒவ்வொரு வீட்டுக்கு ரெண்டு பேர் ஓட்டு போட்டுருவாங்க விஜய் சார். ஒரு வீட்டுக்கு ரெண்டு பேர். மினிஸ்டர் வீட்டில் கூட அவருடைய ஒய்ஃபும் பொண்ணுலும் பையனும் போறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு. ஸோ அந்த மாதிரி தான் விஜய் சாருடைய அந்த அமைப்பு. காரணம் அந்த மனது, மனதில் தாங்க நம்பிக்கை வேணும். ஸோ மனதை நன்றாக வச்சுட்டீங்கன்னா அது அழகாக எடுத்துகிட்டு போகுது. செல்வம், செல்வாக்கு, அந்தஸ்து, மரியாதை இப்படி மீனராசிக்கு. ஏன்னா செவ்வாயும் குரு ஒன்று கொண்டு பார்த்துக்கனால எடுக்கிற முடியல நீங்கள் கிரேட்டாக ஜெயிக்கிறீங்க. சாப்பாடு, தூக்கம், திருமணி, வண்டி, வாகனம் எக்ஸலண்ட். கடன், எதிரி, போட்டி கொஞ்சம் இருக்கும். ஏன்னா ஆறுக்குரிய சூரியன் வந்து உங்களுக்கு கார்த்திகை மாசத்துல டிசம்பர் பதினாறு காலையில் வரைக்கும் உங்களுக்கு ஒன்பதாம் வீட்டில் இருக்கான். ஆனால் ஒன்பதாம் வீட்டில் வந்து புதனோட சேர்ந்து இருக்கிறனால ஒன்றும் தப்பு இல்லை. அதாவது நல்ல சேலஞ்ச் இருக்கும், நல்ல போட்டி இருக்கும், அதில் நீங்கள் ஜெயிப்பீங்க. அரசாங்க மரியாதை இருக்கும், அரசாங்க வாழ்க்கை இருக்கும், அதில் நீங்கள் ஜெயிக்கிறீங்க. அப்போ வாழ்க்கை பியூட்டிஃபுல்லாக போகுது. ஃபர்ஸ்ட் ஹாஃப்லையும் செகண்ட் ஹாஃப்லையும் போட்டியில் ஜெயிச்சுக்கிட்டு திருமண வாழ்க்கை, வாழ்க்கை விருத்தி எல்லாம் அருமையாக இருக்குது. பார்ட்னர்ஸோட எல்லாம் எக்ஸலண்ட்டாக இருக்குது. இந்த பார்ட்னர்ஸ் பற்றி பேசுறதெல்லாம் நான் ஒரு விஷயம் சொல்லுவேன். என்னோட யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க, நோட்டிஃபிகேஷன் போங்க, ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. எனது அனைத்து வீடியோக்களும் உங்களுக்கு வந்து சேரட்டும். காரணம், வெற்றி அடையணும்னா இந்த வெற்றியோட உங்களோட இருப்பேன். ஜெயிக்கிறது ஈஸி, வெற்றி ஈஸி. மரணத்தின் முன்னால் கூட நம்ம ஜெயிக்கலாம். மரணம் அடைஞ்சிட்டா கூட என்ன ஆகும்னு சொல்லி இப்போ நான் பார்த்துட்டு இருக்கேன், ஸ்டடி பண்ணிட்டு இருக்கேன். அதையும் சொல்லிடுறேன் கொஞ்ச நாள். நம்மளுக்கு பிடிச்சவங்க இறந்து போகிற பொழுது ஏற்படுற அந்த அழிவு இருக்கு இல்லையா, அது அழிவே அல்ல, அது ஒரு விதை. எங்கள் அப்பா விதைச்சிருக்கேன், எங்கள் அம்மா விதைச்சிருக்கேன், என் வாழ்க்கை துணை விதைச்சிருக்கேன். அவங்களாம் மரமாக முளைச்சு கனிகளாக எனக்கு தர்றாங்க.
வேற ஒரு மனிதனாக வர்றாங்க. யாருமே டிசப்பியர் ஆகுறாங்க, ஆனால் திரும்ப வேற மாதிரி அப்பியர் ஆயிடுறாங்க. இதுதான் உண்மை. யாரும் அனாதை இல்லை. கடவுள் நம்மளை வழிநடத்திட்டே இருப்பார். இறந்தவங்களும் கடவுள் தான். ஸோ இதெல்லாம் பாருங்க, உன்னை இழக்கிறவங்கள தான் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். நான் உன்னை இழந்ததுனால தான் உங்களுக்கு என்னால் உங்களுக்கு சொல்ல முடியுது. ஸோ என்னுடைய அறிவுரை, என்னுடைய வழிகாட்டுதல் உங்களுக்கு என்றைக்குமே ஜெயிக்க வைக்கும். என்னோட ட்ராவல் பண்ணுங்க. தொழில் வாழ்க்கை எக்ஸ்ட்ராடினரி. காரணம், தொழில் ஸ்தானத்தை செவ்வாய், தொழில் ஸ்தான குருவால் பார்க்க போகிறாங்க. குருவை வக்கர குருவை செவ்வாய் பார்க்கிறான், கூட சூரியன் மேலே சேர்ந்துக்கிறான். ஸோ மார்கழி மாதம் one of the best of your life. அதன் பிறகு ஜனவரி பதினாறு அன்னைக்கு செவ்வாய் பெயர்ச்சி. ஸோ ஜனவரி பதினாறு வரைக்கும் தொழில் ஸ்தானத்தில் குருமங்கள யோகம். அதன் பிறகு லாபஸ்தானத்தை செவ்வாய் வந்து உச்சமடைகிறான். தனகுடும்ப தன் சொந்த வெட்டி பார்க்குற பெருத்த பணக்காரனாக வாழ போறீங்க ஜனவரி பதினாறு டு பிப்ரவரி ரெண்டு. ஸோ யோசிச்சு பாருங்க, எக்ஸ்ட்ரீம் கிரேட் லைஃப் மீனராசிக்கு இந்த டிசம்பரில் கிடைக்கிறது மட்டும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு one of the best of your life. காரணம், ஃபர்ஸ்ட் ஆஃப் வந்து நீங்கள் ஓரளவுக்கு ஜமாளிச்சுக்கலாம். காரணம், குரு நாலாம் வீட்டில் வக்கரமாக பதினொன்று மார்ச் வரைக்கும் இருக்கிறனால. பதினொன்று மார்ச்சுக்கு பிறகு குரு குரு சாரத்தில் இருக்கான், manageable up to June second. அந்த ஏழரை சனிலாம் நம்மளால தாக்கு பிடிக்க முடியும். காரணம், அங்கே குரு வந்து உங்களுக்கு சுயசாரம் வாங்குறதுனால. அடுத்து ஆறாம் வீட்டுக்கு எது உங்களுடைய ஜென்மச்சனியை பார்த்துக்கிட்டே இருப்பார். அப்போ ஜென்மச்சனி under control up to June second. June second குரு பெயர்ச்சி, கோடீஸ்வர வாழ்க்கை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மீனராசி the great பூமிங்னு நம்ம சொல்லலாம். ஆனால் அது ஜாதகத்திலே இருக்கணும். இப்போ நான் சொல்லிட்டு இருக்கிறேன், எல்லாரும் ஏதாச்சும் நெகட்டிவாக கூட கமெண்ட்ஸ் போடலாம். நெகட்டிவ் போடாதீங்க. எதுக்காக சொல்கிறேன்னா, நம்ம டைப் பண்ணுறோம் இல்லையா, கான்சன்ட்ரேஷன் டைப்பிங் இருக்கும். கான்சன்ட்ரேஷன் எது மேலே இருக்குதோ அது நடந்துரும். அப்போ நீங்கள் வெற்றிவேல் டவுன் டவுன் நீங்கள் டைப் பண்ணீங்கன்னா, நீங்கள் நீங்கள் சுகுமார்னு வச்சுங்க, சுகுமார் டவுன் டவுன் டைப் பண்ணுறதாக அர்த்தமாயிடும். நம்ம யாருக்கு என்ன நினைக்கிறோமோ என்ன செய்யறோமோ அது நமக்கு அப்படியே நடந்துரும். பாருங்க, நான் புகழ்ந்து சொல்கிறேன், உங்கள் ஜாதகத்தில் பாருங்க நல்லா இல்லைன்னா அது திரும்ப நல்லா அஸ்ட்ராலஜர் பார்த்து கைடன்ஸ் எடுத்துக்கங்க. அதை தவிர ஒரு பெருத்த வெற்றி இந்த டிசம்பர்லையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மீன் ராசி காத்துட்டு இருக்கு. உங்கள் அஸ்ட்ராலஜர் ஒருவேளை உங்க நல்லா கைடு பண்ண மாட்டார்னா நீங்கள் என்ன Contact பண்ணுங்க, பத்து மடங்கு முயற்சி பண்ணலாம், நான்கு ஐந்து மடங்காக ஜெயிக்கிற வழி பார்க்கலாம். நான் ஜெயிச்சிருவேன். கிரேட்டாக ஜெயிச்ச பத்தொன்பது வருடம் இந்த ஜோதிட திறமையினால மட்டும்தான் இந்த உலகத்தில் என்னால் வாழ முடியுது. ஆக்சுவலாக அதை தாண்டி இன்னைக்கு என்னுடைய சூரிய திசையில கிரேட்டாக போயிட்டு இருக்கு. வெற்றி நம்ம தான் நண்பர்களே. என்னை கம்யூனிகேட் பண்ணுங்க, நல்லா பிளான் பண்ணி ஜெயிக்கிற வழி பார்க்கலாம். ஆறு மாதிரி தொடர்ந்து ஓடலாம். இந்த ஆறு ஹிஸ்ட்ரி நான் இன்னொரு ட்ரிப் சொல்கிறேன். நன்றி.